அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒரு மாநாட்டில் போய் பேசுறப்ப பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து இந்த சாதியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க வரையும் உனக்கு வந்து நீ அடிமையாக விடுபட முடியாது. பறையர்கள் அப்படிங்கிறது கூட ஒரு பறை அடிக்கிறவன் ஒரு இலக்கியம் ஏதோ தொழில் சார்புனா ஒரு பேரா இருக்கு. அந்த சொல்ல வந்து சொல்லப்படுறது வந்து அடுத்தவனை அடிமைப்பட்டதாக சொன்னாலும் கூட அந்த சொல்லினுடைய குறியீடு வந்து அவமானம் இல்லை. ஆனா ஒன்னா இப்போ சூத்திரன்னு சொல்றது அவமானமான சொல். நீ வந்து பிராமணனுடைய வைப்பாட்டி மகன் சொல்றீங்க, அவனை விட நீ தான் கேவலமா இருக்க. இந்த சூத்திர பட்டம் இந்த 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 இழிவுலேருந்து நீ முன்னாடி வரணும். நீ இதுல வந்து இருக்க போறாம நீ கீழே இருக்கிறவனை போய் நீ வந்து அவனை வந்து நீ பறையன்னு சொல்லி பேசுறதுல வந்து நியாயமே இல்லை. அவனை விட நீ தான் கேவலமானவன் அப்படின்னு தான் எல்லா பிற்படுத்தப்பட்ட மாநாட்டிலும் பேசியிருக்காரு. இன்னும் தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் போய் இந்த இந்திரன் கதையே மோசமா இருக்கு, என்னடா அவன் பேரை வச்சுட்டு இருக்கேன்னு அங்கே போய் பேசியிருக்கிறார். அப்ப எல்லா பிற்படுத்தப்பட்ட மாநாட்டிலையும் அவங்க சமூக உரிமைக்கு போராடுங்க, ஆனா பழமைக்கு போகாதீங்க, இந்து மதத்துக்கு போகாதீங்க, சாஸ்திரத்துக்கு போராடுங்க. அதான் அங்கேயும் போய் அவர் பேசியிருக்காரு. அவங்கள பாராட்டுற மாதிரி எந்த விஷயமா வந்து அவர் பேசல.